வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டை பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். MRF limited வாகனங்கள் விற்பனைக்கு. MRF லிமிடெட்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. டயர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சொன்னாலே உங்களுக்கு புரியும், MRF tyre. அந்த கம்பெனி வந்து அவங்க உபயோகித்து அந்த கார்களை ஏலம் விடுறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ரேட்டு முதல் நல்லா கேட்டுங்க, ரேட்டு எதுவுமே கோட் பண்ணலை. இதில் வந்து பெட்ரோல் வண்டி இருக்குது, டீசல் வண்டி இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல தேதியும் ஆண்டும் மாறி மாறி வரும். ஸோ அதனால் நான் கொடுத்துருக்கத கவனமாக பாருங்கள். நீங்கள் தான் போகணும், போய் பார்க்குறீங்க. இந்த வண்டிக்கு எவ்வளோ ஆஃபர் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், பார்த்துட்டு நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு EMD இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் விதிமுறைகள் இருக்குங்கிறத நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் நல்லபடியாக கேட்டு தெரிஞ்சுங்க. என்ன டவுட்னாலும் அங்கேயே கிளியர் பண்ணிங்க. Serial number Maruti Dzire diesel 2016ஆம் ஆண்டு 2 கார் விற்பனைக்கு இருக்குங்க. மாருதி டிசையரு டீசல் 2016 2 கார் இருக்குங்க. மாருதி டிசையர் பெட்ரோல் 2017 2 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி டிசையர் பெட்ரோலு 2017 2 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி டிசையர் பெட்ரோலு 2018 3 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி டிசையர் பெட்ரோலு 2018 3 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி டிசையர் பெட்ரோலு 2019 1 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி டிசையரு பெட்ரோலு 2019 1 கார் விற்பனைக்கு இருக்குது. மாருதி கிளாஸு டீசல் 2016 1 கார் விற்பனைக்கு இருக்குங்க. மாருதி கிளாஸு டீசல் 2016 1 கார் விற்பனைக்கு இருக்குது. அப்புறம் மாருதி கிளாஸு பெட்ரோலு 2019ஆம் ஆண்டு 2 கார் விற்பனைக்கு இருக்குங்க. மாருதி கிளாஸு பெட்ரோலு 2019ஆம் ஆண்டு 2 கார் விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் அங்கே போங்க, அங்கே போய் பார்த்தீங்கன்னா எத்தனை கார் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை போய் பார்த்துட்டு நீங்கள் அதை ஆய்வு செஞ்சுட்டு எவ்வளோ ரூபா கொடுக்கலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் கோட் பண்ணி கொடுங்க. சரிங்க, சப்போஸ் இன்னொருத்தர் நம்மளோட அதிகமாக கொடுத்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அதை அவங்கக்கிட்டே கேளுங்க. சார், உள்ளே வச்சு இன்னொரு முறை ஒரு ஏலம் விடுவீங்களா, இல்லை நீங்கள் எப்படி எங்களுக்கு அதை தருவீங்க? ஸோ உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதை பூரா அந்த அத்தாரிட்டி ஆஃபீஸர்கிட்ட கேட்டுங்க. அடுத்தது வந்து ஃபோர்டு மாண்டியோ பெட்ரோலு 2022 ஒரு கார் விற்பனைக்கு இருக்குங்க. ஹோண்டா சிட்டி டீசல் 2017 2 கார் விற்பனைக்கு இருக்குது. ஹோண்டா சிட்டி டீசலு 2017 2 கார் விற்பனைக்கு இருக்குது. ஹோண்டா அமேஸு பெட்ரோலு 2021 2 கார் விற்பனைக்கு இருக்குது. ஹோண்டா அமேஸு பெட்ரோலு 2021 2 கார் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க vice president materials MRF limited, 114 cream சாலை, சென்னை 6. மறுபடியும் சொல்கிறேன், vice president materials MRF limited, 114 cream சாலை, சென்னை 6. வாகனங்கள் நேரில் போய் பார்க்கறதுக்கு வந்து காலை 9 மணிலேருந்து சாயந்தரம் 5:30 மணி வரைக்கும். இடம் வந்து அந்த மேற்குறிப்பிட்ட இடம் தான், அதே கிரீம்ஸ் ரோடில் தான். நீ அங்கே தான் போய் பார்க்கணும். உங்களுடைய விலையை வந்து நீங்கள் குறிப்பிட்டு இஎம்டியோடு சேர்த்து கொடுக்க வேண்டிய கடைசி நாள் 10 ஜூன் 2024. சார், உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதை அத்தனையும் அங்கே கொடுத்துருங்க. ஏன்னா எனக்கு வந்து சரியான விவரங்கள் கொடுக்கப்படவில்லை எங்கள் ஆஃபீஸிலேருந்து, அதனால் அதை கொடுத்துருக்கேன். நீங்கள் இதையே பார்த்துக்கங்க. மேற்கண்ட முகவரி அலுவலகத்தில் வாகனங்கள் நிறுத்தி அங்கே தான் இருக்குது, கிரீம்ஸ் ரோட்டில். நீங்கள் போய் பார்த்துக்குங்க, இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள், நீங்களாக போட்டு கொடுங்க. தொலைபேசி எண்கள் எனக்கு கொடுக்கல, வாகனம் குறைந்தபட்ச விலை எவ்வளோன்னு கொடுக்கல. ஸோ உங்கள் விலையை நீங்கள் குறிப்பிடவும். மேலும் தகவலுக்கு மேலே உள்ள முகவரியை தொடர்பு கொள்ளும். VELAYUTHAM ASWIN 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. தலைவா, அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக் பட்டன் தட்டு போ தலைவா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.